உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும். சரோஜா தேவியிடம் இதுதான் கேட்க வேண்டும். நிஜமாகவே நீங்கள் மறைஞ்சிட்டிங்களா? அது எப்படி இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு இன்ஸ்டிடியூஷன் இவங்கெல்லாம், அதாவது சினிமாவின் பொற்காலத்தில் ஆட்சி புரிந்தவர்கள் இவங்கெல்லாம் மறைந்து விட்டார்கள் என்றால் அது வந்து மனசில் ஏற்றுக்க முடியல. 2 மாதம் முன்னாடி கூட I had a talk with her. அதே அவங்களுடைய அந்த என்ன சொல்கிறது செல்ல தமிழ், அந்த குழந்தை தமிழில் பேசி கிண்டல் பண்ணி சுதாவோட பேசி, just lovely memories. But then காலம் அது ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் எல்லாரும் மறைந்தாக வேண்டும். கடைசி வரைக்கும் அவங்களோட டிக்னிட்டியோடு வாழ்ந்தாங்க. அவங்க ஃபேட் அவுட் ஆனாங்கன்னு சொல்லவே முடியாது. சினிமாலேருந்து ரிட்டையர் ஆன அப்புறம் பல முக்கியமான பொறுப்புகளை வகித்தாங்க சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே. கர்நாடகாலையும் bangalore லேயும் அவ்வளோ மதிப்பு அவங்களுக்கு. தமிழர்கள் உள்ளத்துலேருந்து அவங்க மறையவே இல்லை. வீடியோ நீங்கள் போட்டு டிவியை போட்டால் சாங்ஸ் வந்தோம் எப்படியோ ஒரு பாட்டு, புரட்சி தலைவரோட ஒரு பாட்டு, இல்லாட்ட நடிகர் திலகத்தோட ஒரு சாங்கு, இல்லாட்ட ஜெமினியோட ஒரு சாங்கு ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அரசாண்டாங்க அவங்க. அவங்க ஆத்மா சாந்தி அடைய வேணும். பட் என்ன மாதிரி ரசிகர்களுக்கெல்லாம் அது என்னமோ நம்ம இதயத்துலேருந்து ஒரு பாகத்தை பிரித்து எடுத்தா மாதிரியோ, நம்ம வாழ்க்கையிலேருந்து ஒரு பெரிய பாகத்தை பிரித்து எடுத்து போட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். என்ன மாதிரி கோடான கோடி ரசிகர்கள் உலகம் முழுக்க இருப்பாங்க. அவங்க சார்பில் அவங்க ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். ஓம் சாந்தி.